ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்பிளாக பன்னீரும் பச்சை பட்டாணியும் போட்ட ஒரு கிரேவியும் அதோட வந்து பொன்னாங்காணி இலையில் வந்து ஒரு வர அல்லது சுண்டல்னு சொல்லலாம், அது வந்து செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கு எங்களோட வீட்டில் மெனு வந்து பருப்பு கறியும் போஞ்சி கறியும் பன்னீர் கிரேவி, மற்றது வந்து பொன்னாங்காணி இலைன்ற வர. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதால எல்லாமே சைவம். நான் வந்து பருப்பு கறி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். மற்றது வந்து போஞ்சி கறியும் வந்து பால் கறி வைக்கிற மெத்தடெலாம் செய்தேன். நான் இப்போ பன்னீர் கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்குறேன். பிறகு வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் மாறும் வரைக்கும் ஒருக்கா வதக்குவேன். வதக்கிட்டு கறிவேப்பமில்ல வந்து ஒரு நெட்டு சேர்த்து அதையும் வதக்குறேன். இது வந்து வதங்கின பிறகு பன்னீர் சேர்க்கிறேன். சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பன்னீர் வந்து இந்த மாதிரி வதக்கிட்டு நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விரும்பினா ஃபஸ்ட்டே வந்து பேனில் ஆயில் சேர்த்துட்டு இந்த பன்னீரை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வார மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி வதக்கினாலுமே நல்லா இருக்குது. நான் இதுதான் ப்ரிஃபர் பண்ணுவேன். பன்னீர் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நான் வந்து பச்சை பட்டாணி சேர்க்கிறது வந்து ஃப்ரோசன் பட்டாணி. ஸோ அதுவும் கொஞ்சம் சேர்க்கிறேன். இதுக்கு முதல் வந்து பன்னீர் கிரேவி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து அது பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் பட்டர் சேர்த்து செய்யாத ஒரு ரெசிபி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி செய்கிறது. ஸோ அது வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் செக் பண்ணி பாருங்க. பச்சை பட்டாணி சேர்த்து செய்தது கூட உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் விரும்பினா இதோட ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து ஆட் பண்ணல. இதுன்ற டேஸ்ட்டே வந்து எனக்கு ஓகேயாக இருந்தது. இப்போ வந்து நல்லா இருக்க பிரட்டி விட்டு கொள்ளுவோம். இப்போ தண்ணி சேர்க்கிறேன். இந்த பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் குக் ஆகணுன்றதுக்காக தண்ணியும் சேர்த்துட்டு உப்பும் ஜெஃப்னா கறி பவுடர் வந்து 3 டீஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்கல. நீங்கள் விரும்பினா கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். தண்ணி வந்து குழம்பா வேணும்னு சொன்னால் கொஞ்சம் விடுங்க. இல்லாட்டி கொஞ்சம் கிரேவியாக நல்லா திக்காக தடிச்சு வரணும்னு சொன்னால் ஒரு அளவாக பார்த்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டு கொள்ளுங்க. உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க விட்டுட்டு நாங்கள் மூடி போட்டுட்டு நல்லா அவிய விடுவோம். இப்போ நல்லா அவிஞ்சு தண்ணி எல்லாம் வற்றி வருது. எனக்கு இந்த ஸ்டேஜே ஓகே. எங்களுக்கு வந்து சோறு புட்டோடு எல்லாம் சாப்பிடக்குள்ள இந்த திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இதுக்கு வந்து புளி எதுவுமே ஆட் பண்ணல. இந்த டேஸ்ட்டே வந்து நல்லா இருந்தது. உங்களுக்கு வந்து லைட்டாக புளிப்பாக வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து லெமன் கொஞ்சமாக புளிஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் ஓகேயாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நான் முதல் சொன்ன மாதிரி தக்காளி ஒன்று சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஓகேயாக இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக க்ரீம் சேர்க்குறேன். தேங்காய் பாலில் க்ரீம், அந்த ஃப்ரெஷ் க்ரீம் கறிக்கு யூஸ் பண்ணுற க்ரீம் தான் கொஞ்சம் சேர்க்குறேன். அதுன்ற திக்னஸ் வந்து அதோட டேஸ்ட் வந்து இந்த பன்னீர் கிரேவிக்கு நல்லா இருக்கும். ஸோ தேங்காய் பாலுக்கு பதிலாக க்ரீம் இருந்ததுன்னு சொன்னால் அதை ஆட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. டேஸ்ட் உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா புளி எதுவுமே தேவைப்படையில்லை. இந்த டேஸ்ட்டே ஓகேயாக இருந்தது சோறுக்கெல்லாம். ஸோ வந்து நான் ஆட் பண்ணிடல எக்ஸ்ட்ராவாக புளி. இப்போ வந்து எங்களோட பன்னீர் கறி ரெடி. இது வந்து ஃபைனலாக அந்த கசூரி மெத்தின்னு சொல்லி இந்த ட்ரைடு வெந்தயக்கீரை வந்து சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குறேன். இது வந்து கட்டாயம் இல்லை, நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்க்கலாம். ஆனால் இதில் வந்து ஒரு வாசம் டேஸ்ட் இருக்குது. ஏன்னா பன்னீர் கறிக்கு வந்து இது சேர்த்தா பிடிக்கும். ஸோ அதில் நான் சேர்த்தேன். நான் சேர்த்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கினீங்கன்னா சரி. பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. அதை வந்து பிச்செடுக்கல அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இது வந்து புட்டு அல்லது சோறுக்கு பதிலாக நீங்கள் சப்பாத்தி ரொட்டி அது கூட உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழம்பா வேணும்னு சொன்னால் தண்ணி வந்து ஓரளவு வத்தினா பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னு சொன்னால் சரியாக இருக்குது. நான் வந்து நல்லாவே தண்ணி ட்ரையாக வத்த விட்டேன் நான். ஸோ எனக்கு அதான் திக்காக வந்துச்சு. இப்போ வந்து பொன்னாங்காணி இலையில் வந்து வரையலை சுண்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து தமிழ் கடையில் வாங்கிட்டு வந்து நான் அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். இதில் வந்து மினக்கட்ட வேலை ஒரு ஒரு இலையாக வந்து எடுக்கிறது தான். இலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல வடிவாக இருக்க வாஷ் பண்ணி எடுக்கணும். இந்த தண்டு வந்து நாங்கள் திருப்பியும் வந்து மண்ணுக்குள்ளே உண்டி வச்சோம்னு சொன்னால் திருப்பியும் இதே மாதிரி இலை வந்து முளைச்சி வரும். நான் ஸ்ரீலங்கா இருக்கைகளை வாங்கிட்டு வந்தால் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் உண்டி விடுவோம். திருப்பியும் வந்து இதே அளவு கீரை வந்து எங்களுக்கு முளைச்சி வரும். அப்படி எடுக்கிறோம் நாங்கள். இலையை வந்து நல்லா கழுவிட்டு நான் சின்ன சின்னதாக வெட்டினா நீங்கள் முழு இலையாக சேர்த்து கூட வதக்கி எடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து வெடிக்க விடுறேன். பிறகு வந்து வெங்காயமும் சிவப்பு மிளகாய் 2 மிளகாயும் சின்னதாக கட் பண்ணி சேர்க்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்க்கலாம், சிவப்பு மிளகாய் சேர்த்தா அந்த வரையலுக்கு வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதால் நான் சேர்த்தேன். நான் இப்போ வந்து இதை நல்லா வதக்கி கொள்ளுவோம். இதோட வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கறிவேப்பமில்லை வந்து நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம். நான் கீரைகளுக்கு வந்து பெரும்பாலும் கறிவேப்பிலை சேர்க்கிறேன் இல்லை, அதை நான் சேர்க்கல. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை வந்து இதோட சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது வந்து உப்பும் மஞ்சள் தூளும் மட்டும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு உரைப்பாக வேணும்னு சொன்னால் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. எனக்கு வந்து பன்னீர் கறி உரைப்பாக உள்ளதால் இது வந்து எனக்கு தேவையில்லை, நான் மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணினான். ஒரு லைட்டாக வதக்கி விட்டுக்கொள்ளுங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வரையலுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிவிட்டு வறுக்கிறேன். நான்வெஜ்ஜாக செய்கிற மாதிரி இருந்தேன்னு சொன்னால் இறால் கருவாடு அதில் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது வெஜ்ஜுன்றதெல்லாம் நான் எதுவும் ஆட் பண்ணல. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக தேங்காய்ப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குறேன். பொன்னாங்காணியில் வந்து தலைமுடி வளர்கிறதுக்கெல்லாம் நல்ல சொல்லுவினோம். ஸோ அவங்க வந்து அடிக்கடி எடுத்துக்கொள்கிறது நல்லா. எனக்கு வந்து கிடைக்கிற நேரம் தமிழ் கடையில் நான் கட்டாயம் வாங்கி அதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த இலையில் வந்து சம்பல் ஒன்று செய்வினோம், அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதுவுமே இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி. பொன்னாங்காணியில் வந்து பிடிக்காட்டி இந்த சுண்டல் அல்லது அந்த சம்பல் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். தெரியாது பொன்னாங்காணி இல்லைன்னு சொல்லி. வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கீரைகள் எடுத்துக்கொள்கிறது கட்டாயம் நல்லா. ஸோ எனக்கு வந்து விருப்பம் இந்த மாதிரி கீரைகள் சாப்பிட்றது. அதில் வந்து நான் அன்றைக்கி பொன்னாங்காணி இலையில் சுண்டல் செய்தேன். நான் செய்து காட்டின இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்குமே நல்லா வரும். கட்டாயம் நீங்களுமே விரும்பி சாப்பிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஹெல்த்தியான ரெசிபி வீடியோஸோட, ஸ்ரீலங்கன் ரெசிபி வீடியோஸோட எல்லாம் நான் உங்களை மீட் பண்ணுறேன் வர அப்கமிங் வீடியோஸில். இதை செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட கட்டாயம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. Take care and thanks for வாட்சிங்.